வேணுங்கிறது என்னன்னா நம்பிக்கை. ஒரு காரியத்தை நம்ம செய்யும் போது நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நினைச்சு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். என் வாழ்க்கை அதான். இன்னைக்கு வரைக்கும் நான் ஜெயிப்போம்னு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிப்பேன். இந்த வயசுல மனிதனை இயக்கிறதே வந்து அந்த நம்பிக்கை தான். அதுதான் நம்ம எனர்ஜி. ஏஜ்ல அப்புறம், எக்ஸ்பீரியன்ஸ்ல அப்புறம், அறிவுல அப்புறம், திறமையில அப்புறம், நம்பிக்கை உள்ளவன் தான் ஜெயிப்பான். சாதாரண விஷயம் இல்லை சார். நீங்க ஒரு இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்கன்றது வந்து இன்னைக்கு இப்படியாப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காருப்பா, நீ நிச்சயமா அந்த படம் வெற்றி அடையும் நான் நினைக்கிறேன். அவங்களாம் நினைச்சாங்கன்னா இப்படியாப்பட்ட நல்ல படங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அவங்க. சூப்பர் ஸ்டார் படங்களை கொண்டாடுறாங்க, இப்படிப்பட்ட படங்களை அவங்க கொண்டாடணும். தயவு பண்ணி கேட்டுக்கிறேன். நான் படம் அவர் சொல்லிட்டாரு, படம் காட்ட போறேன்றார் பாருங்க. அதிலே ஒரு வார்த்தை சொன்னார், நல்லா இருந்தா என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொன்னார். நாங்கள் எப்படி வேணாலும் படம் எடுப்போம், என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொல்ல, அவ்வளவு கான்ஃபிடென்ட்டோட சொன்னார். அந்த நம்பிக்கைக்கு நீங்க உரமா உரமா இருங்க. தயவு பண்ணி உங்களை நானும் அவர் சார்பாக கேட்டுக்கிறேன். நான் எல்லாமே ஒரு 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 பாட்டு கேட்டோம், பாட்டு கேட்டோம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லாம நம்ம கால் தாளம் போடுது உட்காந்துரு. ஒரு பாட்டு கேட்கும்போது நம்ம தாளம் போட வைக்கிறார். இதே உணர்வு தானே படம் பார்க்குற போது அவனுக்கு இருக்கும். அதனால எல்லாருமே உழைச்சிருக்கிறீங்க. இந்த பசங்க, குட்டி பசங்க, ஐயோ டேய் எப்படி வாழ்த்துறதுன்னு தெரியல, நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு அவங்க. இந்த ரெண்டு பசங்களை வச்சு டைரக்டர் மணிகண்டன் நினைக்கிறேன் ஒரு படம் எடுத்திருந்தார், ஒரு ஏழை தாய் காக்காப்பட்டி. அது அது வேற, அது கதை வேற கதை, இது வேற மாதிரி இருக்குது. அதனால என்னுடைய முழுமையான வாழ்த்துக்கள். அடுத்து நான் எங்கே போனாலும் சமீப காலமாக சொல்ல வேண்டியது இயக்குனர் உட்காருங்க சார் ப்ளீஸ், உட்காருங்க சார் ப்ளீஸ்.
இந்த படம் வெற்றி அடையும். அந்த அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா இப்பத்த ஜென்ரேஷன் வந்து இந்த வயலண்ட் தான் ரசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, முழு படம் என்னன்னு தெரியாது. வர இயக்குநர்கள்லாம் வந்து கத்தி, ரத்தம், சத்தம், வேற எதுவுமே கிடையாது, கதையே கிடையாது. இந்த மூணை நம்பி தான் படம் எடுக்கிறேன். அப்படி இருந்துற போதும்னு எனக்கு பயமா இருக்கு. அப்படியே நீங்க முதல் படம் ஜெயிக்கணும்னு எடுத்தா கூட அடுத்த படங்கள் தான். ஏன்னா ஒரு எழுத்தாளன் தான் நாட்டில் ஒரு எழுச்சியை உண்டாக்கணும். எங்கள் பீரியட்லாம் வந்து எயிட்டிஸில் நாங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் படம் தான் எடுப்போம். முத்துராமன் சாராக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும். ஏன்னா ப்ரொடியூசர் சேவ் ஆகணும். ஸோ என்டர்டெயின் படம் தான் எடுப்போம். ஆனால் அதுக்குள்ளே ஏதாவது விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு படத்துக்கு போராடி ரிலீஸ் பண்ணுவோம். அதான் அப்போ உட்காரு, உட்காரு. ஒவ்வொரு படத்தையும் போராடி தான் ரிலீஸ் பண்ணுவோம். நான் என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா என்னுடைய படங்கள்லாம் அப்படிதான் இருக்கும். நாட்டில் நடக்கிற தவறுகளை வந்து தைரியமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரே மீடியா சினிமா. இப்பெல்லாம் வந்து யாரும் பத்திரிகையெல்லாம் படிக்கிறது இல்லை. ஸோ உங்களை மாதிரி இளைஞர்கள் சமுதாயத்தை நல்ல வழியா, ஏன்னா சினிமா வேற வாழ்க்கை வேறேன்னு இப்போ யாரும் நினைக்கிறது இல்லை சார். சினிமா தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறேன். சினிமாவில் என்ன நடக்குதோ அதை நம்மளும் பண்ணலாம். ஸ்கூலுக்கு ஸ்கூலில் படிக்கிற பசங்களாம் கத்தி எடுத்துட்டு போகிறாங்க இல்லையா? ஸோ நம்மளை அது சப்போர்ட்டாக இருந்துடக்கூடாது. ஒரு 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 எழுத்தாளராக, ஒரு இயக்குனராக நான் வந்து உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். ஏன்னா வருங்கால சமுதாயம் நல்லா இருக்கணும். அதுக்கு நம்ம கையில் வந்து இறைவன் கொடுத்துருக்கிற இந்த ஒரு பவர்ஃபுல்லான மீடியா சினிமா. அந்த சினிமாவை நல்ல விதமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். வருங்கால இளைஞர்களுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல வழிகாட்டிகளாக இருப்போம் என்று உங்களையெல்லாம் கேட்டு, இது தேவையில்லாத விஷயம், ஆனால் இளம் இயக்குநர்களை கேட்டுக்கிறது இதுதான். நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபுல் டீமுக்கு அத்தனை பேரையும் நான் தனித்தனியாக சொல்ல விரும்பல, நல்லா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அது கொண்டு போய் ரீச் பண்ணுற அளவுக்கு கையில் இருக்குது. அது இப்படியாப்பட்ட படங்களை வந்து படம் திருப்பி அந்த ப்ரொடியூசர் சொன்ன வார்த்தையை சொல்கிறேன். படம் நல்லா நல்லா இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்கிறாங்க, நல்லா இருந்தால் அந்த படத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்கன்னு எல்லாத்தையுமே சொல்லணும். எல்லாத்துட்டையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போகணும். ஏன்னா அப்படியாப்பட்ட படங்களுக்கு முதலே ட்ரைலர் பார்த்துட்டு வந்துடுவாங்க. இந்த ட்ரைலரையும் முதல்ல எல்லாரையும் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
ஈவெண்டோட விழா நாயகன் டி ஆர் கிருஷ்ணன் சேட்டன், மியூசிக் கம்போசர். ஒரு பெரிய பெரிய கைத்தட்டலோட கிருஷ்ணன் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
ஹலோ, அனைவருக்கும் நன்றி. ஆம், இது தமிழில் எனக்கு முதல் படம். ஆம், இந்த படம் வந்து மெயினாக டேரக்டர் ஜெயவேல் அவருக்கோசமும் நம்ம ப்ரொடியூசருக்கோசமும் பண்ணோம். டேரக்டர் வந்து அவர் சொ- கதை சொன்னப்போ விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு அவர் பயங்கர லைக் எல்லா பாட்டுக்கும் லிரிக்ஸ் எல்லாமே அவரே எழுதிட்டு வந்துட்டார். ஸ்டோரி சொல்லும் போதே கையிலே லிரிக்ஸ் கொடுத்தாரு. இதுதான் படம், இதுதான் பாட்டு, டியூன் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருடைய அந்த கமிட்மெண்ட்டு அண்ட் இந்த படம் ஆக்சுவலி நிறைய தடங்கள் தாண்டி வந்திருக்கு. ஸோ ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் ஓவியாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன். God bless.
Stunt Suresh அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். Thank you so much sir, அழைப்பு ஏற்று நீங்க வந்ததுக்காக. ஒரு பெரிய கைத்தட்டலோட அவர் வந்து அ- மேடையில் வந்து கூப்பிடலாம். பொறுமையா அழகா காத்திருந்ததுக்கு ரொ- ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much.